நீ உனக்கியா?
ஓ அப்படி போகுதா லைனு? சரி சரி, ஆகட்டும் ஆகட்டும். எவ்வளோங்க இது ஒரு அப்படி வச்சுக்க வேண்டியதான். ஆ சரி சொன்னா வாடி நம்ம வீட்டுக்கு போவோம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து.
அண்ணா யாருக்கு இன்னொரு ஆச்சி தூக்கி படி என்ன மிதிக்கவா?
ஐயோ நான்
வேணாம் சாமி, உன் கூட நான் வரல சாமி.
இல்லை சொன்னா நம்ம இடத்த நம்ம பேசி முடிவு பண்ணிக்காதான் இடத்த கொண்டாண்டாங்கல்ல, புரியுதா?
ஆ ஆ ஆ கிளம்பு.
ஏம்மா நீ ஏதாவது எடுத்து. ஐயோ அம்மா, இது என்னடா இப்படி பார்க்குது குரு குரு குருன்னு. இது லைனே மாறி நம்மளுக்கு ஒன்றுமே புரியல. ஆகிற வரைக்கும் ஆகட்டும் ஆகணும். ஐயோ அம்மா கரெக்டு, எனக்கு தான் எனக்கு தான் சொன்னா.
அண்ணா ஆ
நம்ம இடத்த அப்புறம் பேசிக்குவோம், வாங்க காலகாலத்தில் வீடு போய் சேருவோம். உனக்கு வாடி, உனக்கு நாட்டுக்கோழி எடுத்து வச்சிருக்கீ சொன்னா.
நாட்டுக்கோழி வேணாம், மறுபடியும் என்ன தூக்கி போடி மிதிப்பப்பா.
ஏய் உங்க அக்காவை ஐஸ்
அக்கா என் புருஷன் மட்டும் எனக்கு டெய்லியும் போட்டு அடிக்கிறாருக்கா.
ம் ம்
டைவர்ஸ் காசு வாங்கி கொடுக்கா, நான் நிம்மதியாக இருக்க முடியலக்கா.
என் ஆ
என் புருஷன் என்னை போட்டு அடிக்கிறாருக்கா, போட்டு மிதிக்கிறாருக்கா.
ஓ இவனு புருஷன் நன்னவே அப்படி பேச நீ பார்த்துக்க நான் அப்படியே நின்றுக்கிறேன்.
பேசாம டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருக்கா, நான் நிம்மதியாக இருக்கேன்.
டைவர்ஸ் கொடுத்துட்டு நீ என்ன பண்ணுவ? டைவர்ஸ் கொடுத்தி
நாளைக்கு இருக்க முடியலக்கா.
இருக்க மாட்டியா?
குடிச்சு குடிச்சு வந்து அடிக்கிறாங்கக்கா.
உங்க புருஷன் அண்ணவே அப்படி பேச நீ அப்படியே மூதேவி கிட்ட அப்படியே நின்றுக்கிறீந்தே.
வேணாங்க, நீ எனக்கு ஐஸ் வண்டி கூட போனேன்.
யாரு நீ பாத்தியா?
உன்னை பற்றி தெரியுங்கக்கா, சும்மா மழுப்பாத, ஏதாச்சும் ஒன்றை சொல்லு. சரி அந்த ஐஸ் வண்டி நம்பர் தாக்கா, ஃபோன் அடிச்சு கேட்க.
எதுக்கு பண்ணி பண்ணினே அவன் எப்படி நின்று குத்துறது இப்படி.
ம் என்னக்கா நீ?
என்ன என்னன்னு
என்ன சொல்லு.
மாடை பார்த்து மேயிற மாடு கெட்டு போன கதையா இவ அக்கா கூட சேர்ந்ததுல இவ அடிக்க அட்டு பெரிய அட்டு வழிமா தான் இருக்கு. இதுக்கு ஒரு முடிவு கட்டு அன்னைக்கு. ஏய்
என்ன
வீடியோ அப்படியே வந்துட்டான்.
ஆ ஆம்பளையா வந்தான், ஊர் மேலே போனா ஆம்பளையா வந்துட்டாங்க காட்டியும் பேசுவாள் இவ்வளவு.
அண்ணா
ஆ என்ன தெரியாம என்ன ரெண்டு பேரும் அக்கா ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிறீங்க? இவ்வளோ ஏன் பிடிச்சி அந்த கையை பிடிச்சி?
அது நான் தங்கச்சி.
யாரு உன் தங்கச்சி கிட்ட 4-5 வருஷத்துக்கு முன்னாடி அனுப்பி விட்டீங்களே என் கூட, அப்ப தெரிஞ்சுக்கணும் அந்த அறிவு பயிர்.
இது ஆ
ஏன் அனுப்பிச்சு விட்டீங்க?
எருக்கலை போட்டு அடிக்கிற, அதனால தான் எங்கள் அக்கா கூப்பிட்டு வந்துச்சு.
அடிக்கிறேன்னா நீ இல்ல நான் என்ன கேட்குறேன், அடிக்கிற வேலையா பண்ணி வச்சிருக்க நீங்க?
ஆ சொல்லு. யாரு?
உன் குடும்பமே சேர்ந்து அடிக்கிற வேலையை பண்ணி வச்சிருக்கீங்க.
ம் அப்போ நீ என்னை அடிக்கவே இல்லையா?
இல்ல கேட்குறேன். ஏமா இருமா இருமா, நீ ஒரு பொம்பளை தானே, உனக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கா?
நீ ஆமா இருக்கு.
இருக்குத்தானே?
ஆமா ஆ ஆமா ஆ
ஆ உன் புருஷன் கூட ஒழுங்கா வாழ்றதானே? வாழ்றதானே? ஆ எங்கேயாவது ஒரு வேளை ஒழுங்கா கஞ்சி காய்ச்சி ஊத்திருப்பாளாவே எனக்கு?
நீ இப்படி குத்துட்டா எனக்கு நான் உங்க கண்ணால நான் பார்த்து நிக்கிறேன்.
ஆமா நான் இப்படி குத்த குத்த நான் ஊர் ஊரா பேயில போயிருக்கேன்.
ஒரு நிமிஷம்க்கா, ஒரு நிமிஷம். வந்தாலும் குடிச்சிட்டு வந்து நங்கு நங்கு போட்டு குத்துனா எப்படிக்கா?
நீ ஏடா பண்ற
நலுக்கு நலுக்குன்னு போட்டு மிதிச்சா ஒரு புள்ள எப்படி?
நங்கு நங்குன்னு இங்க பாரு,
அப்ப நான் திட்டுவானா திட்டுவானாக்கா?
ஏய் இங்க பாரு,
ஆமா
சொல்லுக்கா.
இங்க பாருங்கடி, இங்க பாரு.
அண்ணா பதில சொல்லு.
எதுக்கு நீ சரி நான் உன்னை எதுக்கு நான் அடிச்சேன்?
அதனால தான் எங்கள் அக்கா கூப்பிட்டு வந்துச்சு.
நான் உன்னை அடிச்சேன் கை நீட்டியே.
அப்ப நீ அடிக்கவே இல்லையா?
என் இடத்த நீங்க வித்த பிறகு குடும்பமே சேர்ந்து சரி வித்தீங்க, அதனால தான் நான் அடிச்சேன் காரணமே.
என்னை போட்டு அடிப்பியா?
ஐயோ நான் அடிக்கவே இல்லை உனக்கு.
மேடம் இல்லாக்க.
பேரு தேவையில்லாம பேசிட்டு இருக்காத.
ம், நீ என்ன கொஞ்சிறியாக்க?
அடிச்சு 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 அடிச்சுன்னு இதே பத்தி பேசிட்டு இருக்க.
நான் பார்த்தேன்.
நீ பாத்தியா?
ம்.
நீ பாப்ப ஐஸ் வண்டி கூட போனது எல்லாத்தையும் பாப்ப.
அது சரி.
ஏண்டி நீ தான் கெட்டு போனோன்னு பார்த்தா இவ்வளவு சேர்ந்து கூட சேர்ந்து கெடுக்க வச்சுட்டடி.
ஆ.
நான் போன கேப்பில்.
நீ சரிங்க இருக்கா?
என்ன கெடுத்தேன்?
யாரு?
நீ
நான் சரியா தாண்டி இருக்கேன். சம்பாதிச்சு எங்கன்னு கேட்க போனா கெட்டவன். சரி, இது என்ன மூஞ்சி புல்லா இந்த மணிக்கு இப்ப மணி நான் மணி 1 மணி ஆகுது.
ம்.
அள்ளி அப்பி வச்சிருக்க மூஞ்சில எவனாவது வரானா வீட்டுக்கு? இல்லை கேட்குறேன்.
உனக்கியா?
ஏய் தேவையில்லாம நீயும் சேர்ந்து அவளுக்கு கெடுத்து வச்சுட்ட கூட சேர்ந்து உன் கூட சேர்ந்து ஒழுங்கா வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருன்ட்டேன்.
நீ உனக்கியா?
ஓ அப்படி போகுதா லைனு? சரி சரி, ஆகட்டும் ஆகட்டும். எவ்வளோங்க இது ஒரு அப்படி வச்சுக்க வேண்டியதா. ஆ சரி சொன்னா வாடி நம்ம வீட்டுக்கு போவோம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து.
அண்ணா எனக்கு இன்னொரு ஆச்சி தூக்கி படி என்ன மிதிக்கவா?
ஐயோ நான்
வேணாம் சாமி, உன் கூட நான் வரல சாமி.
இல்லை சொன்னா நம்ம இடத்த நம்ம பேசி முடிவு பண்ணிக்காதான் இடத்த கொண்டாண்டாங்கல்ல, புரியுதா?
ஆ ஆ ஆ நான் வரல சார், நீ இடத்த பேசாம இரு, நான் வரல, நான் வரல சார்.
வீட்டுக்கு போய் ஒன்றா உக்காந்து நம்ம பேசிக்கோ. சொன்னா வரக்குள்ள உங்கள் அக்காவும் கூட அழைச்சிட்டு வா, நம்ம போவோம் ஒன்றா போவோமா வீட்டுக்கு?
அண்ணா எங்க ஒண்ணா
ஒன்றா போகலாண்டி.
எதுக்கு கேடி?
எதுக்குன்னு சொல்லு போவான்.
அடியே நான் நாட்டுக்கோழி கறி எடுத்து வச்சிருக்கேன், வந்து சமைச்சு.
ஒரு நோட்டும் கிடையாது, ஒரு நோட்டும் கிடையாது. வேணாம், எதுக்கு கிளம்புப்பா, மறுபடியும் என்ன தூக்கி போட்டு மிதிக்க.
இல்லை நான் ஒன்றை அடிக்க மாட்டேன். நீங்க பாரு ஒரு செகண்ட். நான் யார் மிதிச்சா?
அதுக்கேம நலுக்கு நலுக்கு மிதிச்சா என் மனசாட்சியை கெடுத்து சொல்லுங்க. குடிச்சிட்டு வந்து நலுக்கு நலுக்கு போட்டு மிதிக்கிறது வாழ விருப்பம் இல்லக்கா. எனக்கு டைவர்ஸ் வேணா கொடு போ.
டைவர்ஸ் எடுத்துக்கிற நீ என்ன பண்றடா?
நான் என்ன பண்றது? இப்பதான் ஒண்ணுக்கு லைன் விட்டா இன்னொன்னு இதுவாகுது. நான் என்னத்தை சொல்லி நான் என்ன பண்றது? ஏ நான் என்ன சொல்ல வரேன்னா புரியுதா?
ம்.
ஒழுங்கா உங்க அக்கா கூட உன் தங்கச்சி கூட சேர்ந்து நம்ம வா, ரெண்டு பேரும் எல்லாம் போனா வீட்டில் இருப்போம். வாங்க போ, கிளம்பு, வீட்டுக்கு கிளம்பி வா.
நான் வரலப்பா, மறுபடியும் என்ன போட்டு மிதிக்கவா?
இருக்கிற வேண்டிய இடத்த உழுது நம்ம இது பண்ணுவோம், புரியுதா?
ஒண்ணு வேணாம் ஜமீன், கிளம்பு. நான் வாடகை அக்கசில் இருந்து கிளம்பு.
ஒழுங்கா விளைச்சல் இந்த பாரு, விளைச்ச டைம் விளைச்சல இருக்கு, புரியுதா? நான் தேவையில்லாத இது பண்ணிட்டு இருக்காத.
எனக்கு யாரும் தேவையில்லப்பா, நான் மறுபடியும் என்ன நலுக்கணும்.
நான் என்ன சொல்றதுன்னு உன்னை கேளுன்ட்டேன்.
கிளம்பு.
ஏம்மா நீ ஏதாவது எடுத்து சொல்ல. ஐயோ அம்மா, இது என்னடா எப்படி பார்க்குது குரு குரு குருன்னு. இது லைனே மாறி நம்மளுக்கு ஒன்றுமே புரியல. ஆகிற வரைக்கும் ஆகட்டும் ஆகலன்னு. ஐயோ அம்மா, கரெக்டு, எனக்குதான் எனக்குதான் சொல்றா.
நானா ஆ
நம்ம இடத்த அப்புறம் பேசிக்குவோம், வாங்க காலகாலத்தில் வீடு போய் சேருவோம். உனக்கு வாடி, உனக்கு நாட்டுக்கோழி எடுத்து வச்சிருக்கீ சொன்னா.
நாட்டுக்கோழி வேணாம், மறுபடியும் என்ன தூக்கி போட்டு மிதிப்பப்பா.
ஏய் உங்க அக்காவை ஐஸ் வேற சொன்னா தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காத, கிளம்பி வா வீட்டுக்குன்ற.
அண்ணா நீ கூப்பிட்டு நான் வரலன்னு சொல்லிட்டேன், அதோட கிளம்பு.
ஏ கபாலி, உன் தங்கச்சிட்ட தனியா பேசுறேன், நீ சைடு போ, நான் கொஞ்சம் பேசிட்டு வரேன் தங்கச்சிட்ட.
என்னம்மா? சரி சரி, பார்த்து பத்திரமா வா.
ம் சரி.
என்ன பேசுற ரகசியம்? சரி ஓகே வா.
ம் போ. அருணா, அவன் தான் அவன்கிட்ட போய் பிரச்சனை பண்ணிட்டு வரேன், நீ என்ன கூப்பிடாத.
சொல்லுக்கா,
சரி ஓகேவா?
போயிட்டு வாக்கா. ம்
வரட்டா?
ஆஹா ஒன்றுமே புரியலையே. இவ்வளோ அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும். அவள் அக்கா கறி பார்வையே சரியில்லை, அடிக்கடி கண் அடிக்கிறா. என்னன்னு ஒன்றுமே புரியலையே. இப்படியே போயிட்டு இருந்தால் குடும்பத்தில் வந்து வரனா நமக்கு சாக்பேடு தான். ஒன்று தட்டினா ஒன்றுன்ற மாதிரி, இது இல்லைன்னா அது, அது இல்லைனா இது, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். சரி என்னன்னு தெரியல, தனியாக வர சொல்லியிருக்கா. நம்ம வந்தவொடனே பேசி என்னன்னு முடிவு. ஃபஸ்ட்டு அவ வாயில் என்ன வருது அப்படி தெரிஞ்சுக்கும். வா வா, என்ன உனக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா,
என்ன விஷயம் இவ்வளோ தூரம் தனியாக பேசுன்னு சொன்னேன் சொர்ணா கிட்ட இருக்கும்போது? ஏன் என்னாச்சு, என்ன ப்ராப்ளம் உனக்கு?
உனக்காக தான் நான் எத்தனை காஸ்ட்லி மேக்கப் போட்டிருந்தேன்.
மேக்கப் போட்டு எனக்காக வந்தியா?
ஆ.
என்ன ஒன்றுமே புரியலையே.
போ கபாலி, ನಿಂಗೆ ஒண்ணுமே பிடிச்ச இல்லை நினக்கு.
என்னது ஒன்றுமே புரியலையா?
ம்.
என்னன்னு ஒன்றுமே தெரியலையே. என்னதான் சொல்ல வர, சொல்லி தொலை. ஏன் போட்டு
உனக்கு என்ன தெரியாதா?
தெரியாத தெரியாதுன்னு எனக்கு என்னமோ புரியலையே. தெரியாது தெரியாதுன்னு இது நீ தான் ஒன்றும் புரியலையே எனக்கு. என்னது சோத்துல பலாப்பழம் மறைப்பான்னு கேள்விப்பட்டிருக்கேன், இவ என்னத்தை மறைக்கிறான்னு தெரியலையே. என்னன்னு சொன்னா வாயத்தோட சொன்னாதான் தெரியும் எனக்கு.
பெரிய டியூப்லைட்டா இருக்க நீ.
நான் பெரிய டியூப் லைட்லாம் இல்லை, சீரியல் பல்பு தான் நான், புரியுதா? நீ எதிர்பார்க்குற அளவுக்குலாம் பல்பு கிடையாது, புரியுதா? என்ன பிரச்சனை, எதுக்கு தனியாக கூப்பிட்டு அதை ஃபஸ்ட்டு சொல்லு.
உனக்கே நான் எத்தனை காஸ்ட்லி மேக்கப் பண்ண, நீ என்ன பார்க்க மாட்டே, என்ன பேச மாட்டேன்ற.
என்னடி ஒன்றுமே புரியல, எனக்காண்டி மேக்கப் போட்டு வந்தியா?
ஆமா.
ஏய் கொஞ்சமாவது யோசனை பண்ணி பேசுறியா? ஒன்றும் புரியுதா உனக்கு? என்ன சொல்றேன்னு புரியுதா? என்னடா இது லைனே மாறுது. ஐயோ ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க உன் மனசுல?
உன்னைதான் நான் மனசுல வச்சுன்னு இருக்கேன்.
ஏய் உன் தங்கச்சி ஏதோ தப்பா நினைச்சு உன் தங்கச்சி வாழ்க்கையா வீணாக்குற நீ.
ஆனால் ஒரு கோழி ஒடி வேஸ்ட்.
வேஸ்டா?
ம்.
ஏண்டி அங்கே இருக்கிறதா பேசுனா உன் தங்கச்சிக்கு டைவர்ஸ் வாங்கி தரேன் அதை வாங்கி தரேன்னு.
உனக்கு எங்க தங்கச்சி நான் நினைக்கிறேன், நான் நினைக்கிறேனா?
என்ன ஒன்றுமே புரியல, நான் மனசை போட்டு குழப்பறா.
உனக்கு நான் தான் எனக்கு செட் ஆகுது, எவ்வளோ செட் ஆக மாட்டாங்க. எப்போ பார்த்து மொத்தமாக சண்டை பண்ணிட்டானா எனக்கு நீ எவ்வளோ நீ அவளு அத்தனை. நான் எப்போ சண்டை பண்ணிக்கிறேன் இவன்ட்ட.
என்ன இவ ஒன்று மனசை போட்டு குழப்பறாளே.
உன் பியூட்டிக்கு நான் தான் செலக்ட், பியூட்டிஃபுல் கேர்ள்.